திரு நந்தகுமார், இபிஎஸ்ஸின் டெல்லி பயணம் என்னென்ன புரிஞ்சுக்கலாம்?
இல்லை, அவங்க இன்னைக்கு கட்சியில் வந்து அவர் தெளிவாக எடப்பாடி நேற்று ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இன்னைக்கு வந்து வெளியே போனவங்களை சேர்த்தணும்னா யார் யார் இருக்காங்க வெளியே? ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி. டிடிவி தனிப்பட்ட கட்சியினுடைய தலைவர், அவர் இங்கே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி சசிகலா அவர்கள் அடுத்த ஜனவரி மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் அவங்க election கான்டெஸ்டே பண்ண முடியாது. 10 வருஷம் election பேனில் இருக்காங்க. அவங்கள கொண்டு வந்து உள்ளார வச்சு நீங்கள் வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்கோ எங்கேயாவது வெளியே வந்து அதிமுக பேனரில் நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னா அது அதிமுகவுக்கு பேக் ஃபயர் ஆகும். அப்போ அவங்களையும் கூப்பிட முடியாது. அடுத்தது ஓபிஎஸ். அப்போ ஓபிஎஸ் இருக்கிறது வந்து அவர் தான் தெளிவாக சொல்கிறாரு, அந்த காலத்தில் வந்து நமக்கு எகென்ஸ்டாக வந்து ஓட்டு போட்டாங்க நோ மோஷன் கான்ஃபிடென்ஸில், அதுக்கப்புறம் ஆஃபீஸை வந்து கபலீகரம் பண்ணுறாங்க, அந்த மாதிரி இருக்கும்போது எப்படி பண்ணுறதுன்னு. சரி ரைட், அது கூட முடிமன் ராமசாமி என்ன சொல்றாரு, அதெல்லாம் பழசு. இப்போ என்ன சொல்றாரு, நம்ம எந்த விதமான நிபந்தனைகளும் இல்லாமல் ஒன்றிணத்துக்கு தயாராக இருக்கிறோம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுறார்.
பதவியே வேணாம், கட்சி இருந்தா போதும்.
பதவியே வேண்டாம் நாங்கள் வரோம்னு சொல்றார். அடுத்தது வந்து இங்கே டிடிவி தினகரன் வந்து ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்குறாரு. அதில் வந்து இன்னைக்கு எடப்பாடி வந்து முதல்வர் வேட்பாளராக இல்லைன்னா நாங்கள் வந்து கூட்டணியில் இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம்னு சொல்லும்போது அதை பற்றி ஓபிஎஸ் கேள்வி கேட்குறாங்க. அப்போ என்ன சொல்றாரு, இது ரொம்ப ஆழமான பதிலாக தான் இருக்கு அப்படிங்கிறார். அப்போ நீங்க கடந்த காலத்தை விட்டுருங்க, இந்த காலத்திலே உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? ஒரு பக்கம் நீங்க எந்த விதமான நிபந்தனையும் இல்லாம நாங்க உள்ளார வருவோன்றீங்க, பக்கத்திலேயே இன்னொரு அடுத்த பேட்டியில வந்து நீங்க இபிஎஸ்க்கு வந்து எப்படியாவது வந்து ஒரு ஆப்பு வைக்க முடியாதான்னு நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்ப இன்னைக்கு ஓபிஎஸ்க்கு ஆகட்டும் டிடிவிக்கு ஆகட்டும் அவங்க ரெண்டு பேரும் எந்த வழித்தோன்றல்கள், அதிமுகவினுடைய வழித்தோன்றல்கள் தான் அவங்க.
ம்
அவங்க இன்னைக்கு என்டிஏ இப்ப வந்து இப்ப நம்ம வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அதிமுக பாரதிய ஜனதா எதிர்பார்ந்ததை பார்த்தோம். இப்போ வந்து ஒரு ஏப்ரல் மாசத்துல இருந்து கூட்டணி அமைச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்றதுக்கு ஒரே மைய புள்ளி என்ன, திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து நீக்கணும்.
ம்
அப்ப பிரதான அதிமுகவினுடைய எதிர்ப்பே வந்து திமுக எதிர்ப்பு.
ம்
அப்ப பாரதிய ஜனதாவும் அதிமுகவுமே வந்து இந்த பிரதான கோர்ட்ல இணையும் போது ஓபிஎஸ் வந்து நான் என்டிஏ விட்டுட்டு போறேன், டிடிவி வந்து நான் என்டிஏ விட்டுட்டு போறேன்னா அப்ப இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய நோக்கம் என்னவா இருக்கு, திமுகவை ஆட்சி கட்டல திருப்பி ரெண்டாவது தடவை கொண்டு வந்து சரித்திரத்தை உண்டு பண்ணுங்கிறது இவங்களுடைய நோக்கமா?
ம் ம் இல்ல, அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்கல்ல, நான் 4-5 மாசம் வெயிட் பண்ணி பார்த்தேன், இவங்க துரோகத்தை தலையில வச்சுட்டு ஊர் ஊரா சுத்துறாங்க, டெல்லியில இருந்து ஏதாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தேன், எதுவுமே நடக்கல, இனிமேல் எதுக்கு இங்க இருக்கணும், நான் வெளியே போறேன்ட்டு போறாரு. இன்னொருவர் வந்து ரொம்ப நாளா இருந்தவர் தான், அவங்களா வெளியேற்றும் வரை நான் கூட்டணியில நீடிப்பேன்னு சொன்னவர் தான். ஒரு கட்டத்துல ரொம்ப வெறுத்து போய் அதுக்கப்புறம் ஜூலை எண்டில் அவர் கூட்டணியிலிருந்து வெளியே வர்றாரு. இதுக்கு யார் காரணம்? எடப்பாடி தான் காரணங்கிறாங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க?
எந்த விதத்துல எடப்பாடி காரணம்? இப்ப எங்கேயாவது வந்து எடப்பாடி வந்து வாங்க நான் உங்களை கட்சியில சேர்த்துக்கிறேன்னு சொல்லியிருந்தாரா?
அதாங்க, இல்லைங்க, எடப்பாடி துரோகத்தை செய்கிறார், அவருக்கு எப்படி இன்னைக்கும் தினகரன் சொல்றாரு.
என்ன துரோகம் மட்டும் சொல்லுங்க. வார்த்தைக்கு வார்த்தை எல்லாம் துரோகம் துரோகம் பேசுறாங்களே ஒழிய அவர் என்ன துரோகத்தை பண்ணியிருக்காரு இன்னைக்கு வரைக்கும்?
ம் ம்
அவர் இப்ப நீங்க 2021 எலெக்ஷன்ல தோத்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த கட்சிக்கு எவ்வளவோ நெருக்கடிகள், ஆட்சியில் இருக்கும் போதும் ஏகப்பட்ட நெருக்கடிகள்.
ம்
அவர் முதலமைச்சர் ஆக்கப்பட்டாரே ஒழிய அவர் ஆனதுல இருந்து அந்த மீதி 4 வருஷத்துல 1.5 வருஷம் பஞ்சாயத்து தான் ஓடி இருந்துச்சு உள்ளார.
கடைசி ஒரு 2 வருஷம் 2.5 வருஷம் தான் ஒரு நிம்மதியா வந்து ஒரு ஆட்சி பண்ண முடிஞ்சது.
ம்
அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதிமுகவை சுத்தி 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 நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் தன் மேல போட்டுக்கிட்டு சமாளிக்கக்கூடிய நபரா தானே ஒரு எடப்பாடி இருக்காரு.
ம்
இங்க ஓபிஎஸ் அவர்களோ இன்னைக்கு டிடிவி அவர்களோ எங்கேயாவது வந்து திமுக வராம தடுக்கணுங்கிறத பத்தி இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது பேசியிருக்காங்களா? பொது வெளியில ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்களா? ஏதாவது ஒரு இயக்கம் கட்டியிருக்காங்களா? இன்னைக்கு வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்காங்க? இன்னைக்கு வரைக்கும் அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்றத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் ஓபிஎஸ் டிடிவி செஞ்ச செயல்கள் என்ன? அப்ப இன்னைக்கு வரைக்கும் அந்த வலி வேதனை எல்லாத்தையும் அடி உதையெல்லாம் வாங்கிட்டு நின்னு கட்சியை காப்பாத்துறதான அந்த இடத்துல எடப்பாடி நிக்கிறாரு. அப்ப அவர் துரோகம் பண்ணிட்டார், துரோகம் பண்ணிட்டாருன்னா அவர் யாருக்கு நியாயமா இருக்கணும்னு நினைக்கிறாரு, நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறாரு? அவர் சார்ந்து இருக்கக்கூடிய கட்சிக்கு, அதிமுக கட்சிக்கு. இன்னைக்கு சசிகலா அவர்கள் முதலமைச்சர் அவர்னால ஆக்கப்பட்டார்னா கூட அதிமுக அவர் எம்எல்ஏவா இருந்தனாலதான் அவர் ஆக்கப்பட்டார். அப்ப அவர் அதிமுகவுடைய உறுப்பினரா இல்லைன்னா அவர் இன்னைக்கு முதலமைச்சராக இருந்த முடியாது. அப்ப அந்த மாதிரி தன் அடிநிலையிலிருந்து வந்தக்கூடிய கட்சியை கட்டி காப்பாத்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு நடுவுலையும் இப்ப சொன்னாங்க ஜெயலலிதா அம்மையார் வந்து 40% கொடுத்துட்டு போனாங்க.
இல்ல 20 கொண்டு வந்துட்டாங்க, 10 தோல்வி பழனிசாமிங்கிறதான இவர் ஒருவேளை ஜெயிக்க வச்சிருந்தா நீங்க சொல்ற மாதிரி ஓபிஎஸ் டிடிவி சொல்லக்கூடிய அத்தனை வாதங்களும் நீர்த்து போயிருக்கும், புறந்தள்ளப்பட்டிருக்கும். ஜெயிக்க முடியலல்ல.
ஜெயலலிதாக்கு டெபாசிட் போனது இல்லையா?
ஏங்க திருப்பி ஆட்சிக்கு வர்றாங்கல்ல, 10 தோல்வியும் தானே இவரை வந்து விமர்சனம் பண்றாங்க.
வருவாங்கல்ல? இல்ல இல்ல, அது வந்து இப்ப இந்த 10 தோல்வி பழனிசாமிங்கிறத இந்த பட்ட பெயர் கொடுத்ததே யாரு?
ஓபிஎஸ் டீம் தான் கொடுக்குறாங்க.
அப்ப அவர் வந்து எப்படி நீங்க வந்து இப்போ துரோகம் செய்யறது யார் அதிமுகக்கு? இன்னைக்கு இந்த பட்ட பெயர் கொடுத்தது டிஎம்கே கூட கிடையாது. இவங்க டிடிவியும் ஓபிஎஸ் தான் மாத்தி மாத்தி இதை பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? ஏதாவது ஒரு வகையில வந்து ரெண்டாவது தடவை திமுக ஜெயிச்சு சரித்திரத்தை உண்டு பண்றதுங்கிறதுக்கு தானே நீங்க இத்தனை வேலையும் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது வெறும் 61 சீட்டு ஜெயிக்கலையா?
ம்
வெறும் 31% வாங்கலையா?
ம்
இன்னைக்கு 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி, 2016 11ல இருந்து 21 வரைக்கும் நித்த நித்தம் போராட்டம், போராட்டங்களை வர மாப்பிள்ளை டீ குடிக்க போலாமாங்கிற அளவுக்கு, காலையில எந்திரிச்சு மாப்பிள்ளை எந்த போராட்டத்துக்கு போலாங்கிற அளவுக்கு இருந்தது.
ம்
அவ்வளவு ஆன்டி இன்கம்பன்சி. ஜல்லிக்கட்டு போராட்டம், ஜெயலலிதாவுடைய மரணம், அதுல ஏகப்பட்ட குளறுபடிகள், சந்தேகங்கள் எல்லாத்தையும் கிளப்பி விட்டு இருந்தாங்க. இத்தனை ஆன்டி இன்கம்பன்சிக்கு அப்புறம் அன்னைக்கு வந்த ப்ரீ போல் போஸ்ட் போல் எல்லாமே சொன்னது என்ன? திமுக ஸ்வீப் பண்ண போகுது, ஸ்வீப் பண்ண போகுது. என்னத்தை ஸ்வீப் பண்ணாங்க அவங்க? 66 சீட்டு அண்ணா திமுக ஜெயிக்குது, 33% வாக்கு எடுக்கிறாங்க. 44 சீட்டு திமுக கூடுதலா வாங்குது. 89 சீட்டு 2016ல இருந்து 21க்கு 44 சீட்டு. அதுல 43 சீட்டு வெறும் 1,98,386 வாக்கு வித்தியாசத்துல 43 சீட்டை வந்து திமுக ஜெயிக்குது. என்ன பெரிய ஸ்வீப்?
அப்போ ஓபிஎஸ் கூட இருந்தார்ல, அப்போ ஓபிஎஸ் கூட இருந்தார்ல,
என்ன எந்த இடத்துல வந்து அதிமுக படுகாலத்துல போயிருச்சு? இருக்கட்டும், நான் சொல்றது அன்னைக்கு வந்து
அவருக்கு அந்த கிரெடிட் கொடுக்க மாட்டீங்களா?
கிரெடிட் கொடுக்க வேண்டியதுதான், அதுல மாற்று கருத்து இல்ல.
ஆ ஆ
ஆனா இன்னைக்கு அதுக்கு பூராமே மொத்தமா நீங்க ஆப்பு வச்சுட்டு இருக்கீங்கல்ல அதிமுகவுக்கு. அப்ப நாங்க இல்லைன்னா தென் மாவட்டங்கள் பூரா போயிடும், தென் மாவட்டங்கள் பூரா போயிடும்னா அப்ப என்ன இந்த ஒரு குறிப்பிட்ட ஜாதி வாக்கை மட்டும் நம்பிதான் உங்களை எல்லாத்தையும் மதிச்சுக்கிட்டு இருக்கணுமா?
ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க. ஜெயலலிதா அவர்கள் மறையும் போது 136 எம்எல்ஏ, 50 எம்பி, இந்தியாவிலேயே 3வது பெரிய கட்சியாக விட்டுட்டு போனாங்க. இன்னைக்கு அந்த கட்சியினுடைய நிலைமை என்ன? 7 இடங்கள்ல டெபாசிட் போகுது, 13 இடங்கள்ல 3வது இடத்துக்கு வருது, சில இடங்கள்ல 4வது இடத்துக்கு போறாங்க. அப்படியான ஒரு தோல்வியை எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு கொடுக்கிறாருன்னா நாங்க எப்படி அவரை நம்பி கட்சியில பயணிக்க முடியும்? இல்ல இந்த கட்சியோட எதிர்காலம் என்ன? எனக்கு பின்னாடி 100 வருஷம் இந்த கட்சி இருக்கும்னு சொன்னாரே, இவ சொன்னாங்களே செல்வி ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி எப்படி 100 வருஷம் வச்சிருப்பாருன்னு கேட்கிறாங்க. இது நியாயமான கேள்வியா இல்லையா?
நியாயம் இல்லாத கேள்வின்னு நினைக்கிறேன். என்னன்னா எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்விங்கிறது சகஜம்.
ம்
எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் 13 வருஷம் கருணாநிதி ஐயா என்ன பண்ணிட்டு இருந்தாரு? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்ப அந்த கட்சி?
ம்
13 வருஷம் வனவாசம் போன மாதிரி இருந்தாங்க. இன்னைக்கு அதே கட்சி வந்து இன்னைக்கு 19, 21, 24 ஜெயிக்க முடியலையா? அவர் 13 வருஷம் எதிர்கட்சியா இருந்தனால திமுக அழிஞ்சு குட்டிச்சவரா போயிருச்சா?
சரி
அப்ப எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்விங்கிறது சகஜம்.
சரி.
ஆனா நீங்க ஒரு கட்சியை எப்படி திடப்படுத்தி அந்த கட்சியை வலுப்படுத்தி எத்தனையோ எதிர்ப்பு.
ம் ம்
ஏன்னா இன்னைக்கு அதிமுக ஒரே எதிர்ப்பு என்னன்னா திமுக எதிர்ப்பு.
ம்
அப்ப அந்த திமுக எதிர்ப்புங்கிறதுக்கு நீங்க வலு கூட்டணுமா இல்லையா? நீங்க டிடிவி தினகரன்லாம், இப்ப தினகரன் தனி கட்சி ஆரம்பிச்சா கூட அவர் சொல்லக்கூடியது என்ன? எங்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அம்மா அவனுடைய ஆட்சி அமைக்கிறது. எப்படி ஸ்டாலின் ஐயா அவர்களை திருப்பி கொண்டு வரது மூலியமாவா? இதுதான் உங்களுடைய அம்மா ஆட்சி நீங்க கொண்டு வரதா? அப்ப டிடிவி இன்னைக்கு துரோக பத்தி பேசினாலும் செந்தில் பாலாஜி யார் கூட இருந்தாரு?
ரைட்
தங்கத்தமிழ் செல்வன் யார் கூட இருந்தாரு? இன்னைக்கு அவங்க எல்லாம் இன்னைக்கு திமுக இருக்காங்களே, ஏன் போயிருக்காங்க? அப்ப யார் யாருக்கு துரோகம் செய்யறாங்க? இது வந்து சும்மா வந்து ஒரு அடைப்பயிரை வந்து எடப்பாடி துரோகம் பண்ணிட்டாரு, எடப்பாடி துரோகம் பண்ணிட்டாரு, பத்தி தோல்வி பழனிசாமி, ஏன் தோத்தவன் ஜெயிக்க கூடாதா?
ரைட் ரைட்.
நான் தான் சொல்றேன், திமுக அதுக்கு பெரிய உதாரணம் சார்.
சரி, நன்றி நன்றி. வரேன் ரெண்டாவது சுற்றுல.
திமுக பார்க்காத தோல்வியா?
சரி.
இல்ல, இப்ப எடப்பாடியார் அவர்களை வந்து ரொம்பவே அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்களோன்னு தோணுது.
ம்
ஏன்னா இப்ப வந்து வாங்கினது வந்து 20% வாக்கு அப்படின்றாங்க.
ம்
20% வாக்குங்கிறது வந்து இந்த நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல்.
ம்
அப்ப பாராளுமன்ற தேர்தலுக்கும் அதிமுக வந்து பிரதம மந்திரிக்கு வேட்பாளராக போட்டி போடக்கூடிய கட்சி இல்லை.
ம்
அப்ப இதே வந்து 2021 அவங்க வந்து 1,53,00,000 வாங்கி 33.5% எடுக்கிறாங்க.
ம்
அதுக்கு முன்னாடி 2019 நடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து வெறும் 83 லட்சம் வாக்கு தான் வாங்குறாங்க, வெறும் 19.39%.
ம்
அதுல இருந்து 2021 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு அப்புறமா 14 வருஷம் வாக்கு ஏறுது. அப்ப இன்னைக்கு வந்து அதிமுகவுக்கு வந்து வெறும் 20% கட்சி, 20% கட்சின்னு சட்டசபையில கொண்டாந்து வந்து அதை வந்து ஒரு நெரேட்டிவை செட் பண்ண பாக்குறாங்க. அது உண்மையான நெரேட்டிவ் இல்லை.
ம்
ஏன்னா நம்மளுடைய மாநிலத்துல நம்ம தெளிவாகவே பார்த்திருக்கோம், மக்கள் சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் பாராளுமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் வாக்களிப்பாங்க. ஒரே சமயத்துல பாராளுமன்ற தேர்தலும் நடந்துச்சு, பை எலெக்ஷனும் நடந்துச்சு, இதே அதிமுக ஆட்சியை காப்பாத்துறதுக்கு.
ம் ஆ
அப்பயும் வந்து அது எப்படி வந்து தீர்ப்பு வந்து அந்த ஆட்சி காப்பாற்றப்பட்டதுங்கிறத பாக்குறோம்.
ஓகே.
அப்போ எந்த ஒரு கட்சியும் இன்னைக்கு எடப்பாடியோ அதிமுகவையோ இவங்க 20% சொல்லி சொல்லி பண்றதே வந்து ஒரு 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 ராங் நெரேட்டிவ் செட் பண்றாங்க.
நரேட்டிவ் செட் பண்றாரா? ம்
அதான் அமித்ஷாவும் செய்யறாரு.
அது பொதுமக்களுக்கு வந்து நல்லாவே தெரியும்.
சரி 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 சரி.
அது வந்து 33.5% கட்சி சட்டசபை தேர்தல்ல.
ம்
அதுதான் வந்து பாத்தீங்கன்னா 19க்கு 21க்குமே அந்த வித்தியாசம் இருக்கு.
ஓகே,
அப்ப 24ல வாங்கின தேர்தல் வாக்கை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க 2026ல நீங்க செட் பண்றது வந்து not a right game.
Right right,
இப்ப இந்த மாதிரி கேமை செட் பண்றவங்க கட்டாயமா அந்த ஒரு ராங் ஸ்ட்ராட்டஜினால பாதிக்கப்படுவாங்க.
சரி, நன்றி.